Hi friends, Thalapathy Vijay Sethupathy அவர்களோட Maharaja படத்தை பார்த்துட்டு படத்தோட இயக்குனர் நித்திலன் சுவாமிநாதன் அவர்களை நேராக கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு. Thalapathy கிட்டேருந்து இது ஒரு வேற லெவல் கெஸ்டரு. ஏன்னா 2024 வெளியான தமிழ் படங்கள்ல கண்டென்ட் அண்ட் பாக்ஸ் ஆஃபீஸ்னு ரெண்டுலேயுமே பிளாக் பஸ்டரான ஒரே படம் Maharaja தான். அண்ட் ரிலீஸ் அப்போ என்னோட பர்சனல் ரிவ்யூவில் கூட அதை மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த படத்தோட இயக்குனரை கூப்பிட்டு thalapathy பெருமைப்படுத்திருக்கிறது ஒரு சூப்பரான விஷயம். Maharaja படம் தேட்டரில் 100 கோடிக்கு மேலே வசூல் பண்ணது மட்டும் இல்லாமல் இப்போ ஓடிடிலையும் ரிலீஸ் ஆகி பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. நிறைய பேர் படத்தை இப்போ ஓடிடியில் பார்த்துட்டு ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. ஸோ இது மாதிரி நடக்கிறதுமே ரொம்ப ரேரு. ஏன்னா சில படம் தியேட்டரில் ரிவ்யூஸ் நல்லா வரும், பட் ஆனால் ஓடிடியில் போட்டு பொழந்துருவாங்க. பட் ஒரு நல்ல படம் ஓடிடி தியேட்டர்னு ரெண்டுலேயுமே சம்பவம் பண்ணும். அதுக்கு இப்போ Maharaja படமே ஒரு நல்ல உதாரணம். அதுவும் thalapathy இனிமேல் படங்கள் நடிக்க போறதில்லைன்னு சொல்லிட்டு ஒரு இயக்குனரை கூப்பிட்டு பாராட்டி இருக்கிறது இன்னும் வரவேற்கத்தக்கது. ஏன்னா ஒரு நல்ல இயக்குனர் கூட படம் பண்றதுக்காக கூப்பிட்டு பாராட்டியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் thalapathy 69 படம் கடைசி படம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி Maharaja இயக்குனரை கூப்பிட்டு பாராட்டி இருக்கிறது சூப்பரான விஷயம். ஸோ அப்போ thalapathy படங்கள் பண்றதை விட்டுட்டு பாலிடிக்ஸுக்கு போனாலும் இந்த மாதிரி நிகழ்வுகள் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா நேச்சுரலாகவே thalapathy ஒரு மூவி பஃப். ஸோ இந்த ஒரு மூமெண்ட் Maharaja இயக்குனருக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்கும். அண்டு நிறைய இளம் இயக்குநர்களுக்கும் ஒரு உத்வேகத்தை கொடுத்துருக்கும். thalapathy மட்டும் தொடர்ந்து படங்கள் பண்ணால் கண்டிப்பாக இவரோட ஒரு படம் பண்ணியிருப்பாரு. பட் அது மிஸ் ஆயிடுச்சு. அண்ட் இப்போ வரைக்கும் Maharaja படம் பார்க்காம இருக்கிறவங்க இனிமேல் கண்டிப்பாக பார்த்துருவாங்க. ஏன்னா தளபதியை கூப்பிட்டு விஷ் பண்ணியிருக்காருன்னா அப்படி என்ன படம் பார்க்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு கியூரியாசிட்டி வந்திருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Maharaja படத்தை பார்த்தவங்க கமெண்ட்ல எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பற்றின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.